குரானுக்கு உள்ள அர்த்தம் வெளிய அர்த்தம் ஒண்ணு இருக்கிறது ஞானம்னு ஒண்ணு இருக்கிறது படிச்சு வர்ற அறிவு ஒண்ணு இருக்கிறது ஞானிகளுடைய சவகாசத்தினால் கிடைக்கிற ஒரு ஞானம்னு ஒண்ணு இருக்கிறது எங்களோட அப்படி தொடர்பு வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா படிக்காமலே கல்புக்குள்ள எல்லாம் கொண்டு வந்து மாதிரி போடுவான் அந்த மாதிரி ஞானத்தை நாங்க கற்றுத்தரோம்னு சொல்லி அடுத்த பிராடு பண்ணுவாங்க அந்த பிராடை பத்தி நாளைக்கு பார்ப்போம் அப்படி ரகசியமான ஞானம் இருக்குதா ஸ்பெஷல் அறிவு இருக்குதா இந்த ஐம்புலனுக்கு அப்பாற்பட்ட முறையில் ஒரு அறிவை பெற்றுக்கொள்ளக்கூடிய விதத்தில் எல்லாம் படைச்சிருக்கிறானா அதுக்கு மார்க்கத்தில் ஏதாவது கிரவுண்ட் இருக்குதா அதை பத்தி இன்ஷால்லாம் நாளைக்கு பார்ப்போம் அந்த சூவியாக்கள் சரியா வந்து நினைக்கிறேன் அவ்வளவு திருமணம் பண்ணி வச்சுக்கிறேன் அவர்கள் என்ன சொன்னார்களோ செய்தார்களோ அங்கீகரித்தார்களோ அது இஸ்லாம் நம்ம நம்புறோம் இதை நம்ப வேண்டும் ஆனால் இந்த தரிகா சூபியாக்கள் சொல்லக்கூடியவர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா குரான்லையும் ஹதீஸ்லையும் உள்ள விஷயங்கள் சாதாரணமான மனிதர்களுக்கு உரியது வேற ஒரு விஷயம் இருக்கிறது அது குரான்ல இருக்காது அது வந்து ஹதீஸ்ல இருக்காது அது ஞானிகளுக்கு அல்லாவிடமிருந்து நேரடியாக கிடைக்கும் அது அல்லாவுக்காக நம்ம அப்படி அர்ப்பணிச்சுக்கிட்டோம் சொன்னா அல்லாவுக்காக தியாகம் பண்ணோம் சொன்னா ஒரு புதுமையான விஷயங்கள்ல அல்லாட்ட இருந்து நமக்கு நேரடியா வரும் அப்படி ஒரு ஞானம் இருக்கிறது குரான்ல உள்ளது மட்டும்தான் மார்க்கண்டு கிடையாது ஹதீஸ்ல உள்ளது மட்டும்தான் மார்க்கண்டு கிடையாது ரகசியமான ஞானம் மின்ஞானம் இருக்கிறது மின்ஞானம் என்று ஒன்னு இருக்கிறது என்று சொல்வார்கள் இந்த மின்ஞானம் இருக்குங்கிறது என்ன ஆதாரம் சில ஆதாரங்கள் நம்ம சொல்லுவாங்க அந்த ஆதாரங்களையும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும் இல்லைன்னா நம்மள நாளைக்கு வந்து ஏமாற்றிட்டு போயிருவாங்க நீங்க போனீங்கன்னா அனுப்பிச்சிருவாங்க சரியத்துன்னு ஒன்று இருக்கும்பாங்க அதுக்கப்புறம் தரிக்க தான் அதுக்கப்புறம் ஹகத்து அதுக்கப்புறம் மாறி கற்றுப்பாங்க எல்லாம் வந்து ஒரு சரியத்தை நம்ம கொடுத்துருக்கோம் இஸ்லாம் ஒரு மார்க்கம் தான் ஆனாலும் இந்த தறிகா முறியது பீரு சேகு சூபி என்று சொல்லக்கூடிய வீரர்கள் நம்மக்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டா சரியத்துங்கிறது எல்கேஜி மாதிரி அது முதல் வகுப்பு அதை நீங்க படிச்சுட்டு தான் வரணும் இந்த சரியத்தில் இருந்து தரிக்கான்னு ஒண்ணு இருக்குது அது சேகத்தை முடிவு வாங்குறது அதை வாங்கினவுடன் நீங்க அடுத்த வகுப்புக்கு மாறி போயிட்டீங்கன்னு அர்த்தம் அதுலயே கொஞ்ச நாள் நீங்க இருந்துட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அப்புறம் ஹக்கீகத்து தரிக்கத்துனா வழியில் அர்த்தம் ஹக்கீகத்து என்றால் மெய் உண்மை உண்மையை அப்பதான் கண்டறிவீங்க உண்மையை கண்டறிஞ்சவன அப்படி கொஞ்ச நாள் அதுலயே ட்ரெயினிங் எடுத்தீங்கன்னா மாரிபத்து மாரிபத்துனா ஞானம் மின்ஞானம் மின்ஞானம் உங்களுக்கு கிடைக்கும் ஏன் குரான்ல கிடைக்காது குரான்ல கிடைக்காது ஹரிசில் அதெல்லாம் கிடைக்காது எப்படி கிடைக்கும் இந்த நாங்க சொல்லக்கூடிய ரூட்ல வந்தா தான் கிடைக்கும் சொல்றாங்க இந்த மெஞ்ஞானம் என்று சொல்லக்கூடியவர்கள் இதற்கு சான்றாக சில சம்பவங்களை சில வசனங்களை சில ஹதீசுகளை உங்கள்ட்ட வைப்பார்கள் அதற்கான விப்புல உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருச்சு அவங்களால நம்மளை குழப்ப முடியாது ஃபர்ஸ்ட் இந்த மெஞ்ஞானம் என்று சொல்லக்கூடியவர்கள் எடுத்து வைக்கிற ஆதாரம் என்னன்னு கேட்டா சூரத்தில் ககுப்பு பதினெட்டாவது சூறாவில் எழுபது முதல் எண்பத்தி ரெண்டு வரை அதுல மூசா நபியும் ஹிதர் அலி அவர்களும் ரெண்டு பேருக்கு மத்தியில் உள்ள ஒரு உரையாடல ஒரு சம்பவத்தை சொல்லி அந்த சம்பவத்தை எடுத்துக்கொண்டு எழுபதாவது வசனத்திலிருந்து எண்பத்தி ரெண்டாவது வசனம் வரைக்கும் அந்த சம்பவம் உங்களுக்கு விளங்கும் இருந்தாலும் சுருக்கமா என்ன அந்த சம்பவம் என்னவென்று கேட்டால் மூசா நபி அவர்கள் ஒரு நாள் என்ன செய்யறாங்க மக்கள் மத்தியில பயன் பண்றாங்க அவங்க அவங்க சமுதாயத்துக்கு பயான் பண்றாங்க அப்ப அந்த மக்கள் இருந்து ஒருத்தர் கேட்கிறாரு இப்போ இருக்கிற இந்த மக்கள்லேயே உலகத்தில் இருக்கிற ஆட்களையே ரொம்ப அறிந்தவர் யார் கேட்குறாரு ஒரு ஆள் கேட்குறாரு நான் தாண்டாங்க ரொம்ப அறிந்தவர் யாருன்னு கேட்கும்போது உண்மையில் ஒரு நபி நபிதான ரொம்ப அறிஞ்சியாளர் ஒரு ஒரு சமுதாயத்தில் வாழக்கூடியவர்களில் ரொம்ப அறிந்தவர்னு சொல்வதாக இருந்தால் நபியை தான் சொல்லணும் இப்போ ரிசுல்சுல்லா செல்ல வாழ்ந்த காலத்தில் ரொம்ப அறிந்தவர் யாருன்னு கேட்பதாக இருந்தால் ரசுல்லாதான் சொல்லியாகணும் ஏன்னா அவங்க அழக்டருந்து வங்கி வரது நம்ம யாருக்கும் வரல அதிகமான செய்தி தெரிந்தவர்கள் யாருன்னு கேட்டா அவங்கள தான் சொல்லணும் இதில் மூசா நபி சொன்னது தப்பு இல்லை

மூசா நபி என்ன செய்யறாங்க கேட்டா அவங்களுடைய சீடராக அவங்களுடைய தோழராக இருந்த அந்தரங்க தோழர் அடுத்த நிலையில் உள்ளவர் ரசூல் சல்லாசத்துக்கு அபூபக்கர் மாதிரி மூசா நபி அவர்களுக்கு யூசா யூசா என்ற ஒருவரை அல்லாஹ் கொடுத்திருந்தார் நபியா நபி இல்லையான்னு கருத்து வேறுபாடு இருக்கிறது ஆனா அவர் கூட போனவர் யூசா தான் என்பதற்கு புகாரில் ஹதீஸ் இருக்கிறது அந்த யூசே என்பவரை என்ன செய்யறாரு மூசா நபி அழைத்துக் கொண்டு போறாங்க அல்ல என்ன சொல்லிக் கொடுக்கிறான்னு கேட்டா போய்கிட்டே இருக்கணும் ஒரு இரண்டு கடல்கள் சந்திக்கிற ஒரு இடம் வரும் ரெண்டு கடல் சங்கமமாகும் அந்த கடற்கரை வழியா போயிட்டே இருங்க இரண்டு கடல் எந்த இடத்துல சங்கமம் ஆகுதோ அந்த இடத்துல ஒரு ஆள் இருப்பாரு அவர்கிட்ட போ உனக்கு மேல அவருக்கு நான் அறிவை கொடுத்துருக்கேன் தெரிஞ்சுக்கிடுவ நீ என்ன பெரிய அறிவாளியா அவர்கிட்ட போய் நாலு விஷயத்த வான்னு சொல்லி அல்ல என்ன பண்றான் அவங்களுக்கு ஆர்டர் பண்றான் ஆர்டர் என்ன பண்ணுவாங்க மூசா நபி அவர்கள் தன்னுடைய தோழர் யூசா அவர்களை அழைத்துக் கொண்டு அப்படி கடற்கரை வழியா போய்கிட்டே இருக்கிறாங்க போய்கிட்டே பொழுது அதுக்கு ஒரு அடையாளத்தை எல்லாம் கொடுத்திருந்தான் ஒரு மீனை தூக்கி மீனை ஒரு தட்டில் எடுத்துட்டு போங்க மீன் எந்த இடத்துல வந்து துள்ளி கடல்ல பாயுதோ அதான் அந்த இடம் ரெண்டு கடல் சங்கமிக்கிற இடத்துல அவர் என்ன கடல் ஆராய்ச்சி பண்ணவர் அவர் தெரிய வாசிங்கி அதனால நம்மளை போயிட்டு இருந்தா அந்த இடத்துல ரெண்டு கடல் சேர்றது நமக்கு ரெண்டு தண்ணி மாதிரி தான் இருக்கு ரெண்டு கடல் சங்கமம் ஆகுதுங்கிறது நமக்கு கண்டுபிடிக்க இயலாது இப்ப கன்னியாகுமரியில வந்து மூணு கடல் சங்கம் ஆகுதுன்னு சொன்னதுனால நம்புறமே தவிர புதுசா ஒருத்தர் பாத்துருங்க மூணு கடல் சேரம் சொல்ல முடியுமா எல்லாம் தண்ணி ஒன்னும் தான் இருக்கும் அவங்க சொல்றாங்க மூணு கடல் இந்த இடத்துல சங்கமம் ஆகுது அதனால நம்ம மூணு கடல் சங்கமம் ஆகுதுங்கிறோம் அப்ப இதெல்லாம் அந்த கடலை பற்றி ஆய்வு செய்யக்கூடியவர்கள் தான் கண்டுபிடிக்க முடியுமே தவிர சும்மா போய்கிட்டு இருக்கிறவர்கள் கண்டுபிடிக்க முடியாது அதுக்கு அல்ல என்ன சார் அடையாளம் சொல்றான் மீனை கையில் எடுத்துக்கிறங்க ஒரு பாத்திரத்தில் ஒரு தொட்டில ஒரு வாயில எடுத்துட்டு போங்க அந்த மீனை எங்க குதிச்சு பாயுதோ அதான் நீ அந்த சங்கமிக்கிற இடம் அந்த இடத்துல பார்த்தா ஒருத்தர் இருப்பாரு அப்படின்னு சொல்லி அடையாளம் வர சொல்லி வரும் குரல் இருக்குது இதெல்லாம் சூரத்திற்காக போல பதினெட்டாவது சூறாவில் இருக்கிறது புகாரிலையும் பல ஹதீசுகள்ல

நான் என்ன செஞ்சாலும் என்கிட்ட கேள்வி எல்லாம் கூடாது சாமி ஒன்றுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு இவர் சரின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு ஒத்துக்கிட்ட என்ன செய்யறாங்க ரெண்டு பேரும் ஒரு முதல்ல ஃபர்ஸ்ட் கப்பலில் போறாங்க ஒரு கப்பலில் ஏறுறாங்க கப்பலில் ஏறினவுடனே வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டா அவர் ஹிலர் என்ன செய்யறாரு இருக்கிற ஒரு பலகையை கலட்டுறாரு கப்பல ஓட்டையாக்குற இறங்கும் போது கரை கரை வந்து சேர்ந்த உடனே இருக்கிற கப்பல் என்ன செய்யறாரு அப்படி மேல உலக உடைச்சு விட்டுறாரு உடைச்சி விட்டு என்ன செய்யறாரு இன்னும் அவர் கப்பலை போட்டு ஓசியாக்கிட்டு வந்தாங்க கப்பலை போட்டு உடைக்கிறியே அநியாயம் பண்ணுறியேயான்னு சொல்லி முதலன்னு கேட்குறாரு ஓய் என்ன சொன்னவனிட்ட கேள்விக்கக்கூடாதுன்னு இல்லையா பேசாமல் வா என்ன தெரியாமல் சொல்லிவிட்டேன் அவனுக்கு போகிறார் என்ன காரணம்னு வராங்கல அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னு கேட்டா ஒரு ஒரு இளைஞனை பார்க்குறாரு கால் தக்கிட்டு கொலை பண்ணிட்டார் ஆ அந்த அளவுக்கு என்ன செஞ்சார் உன்னைய சும்மா இருக்கிற மனசு கூல்றியேங்கிறாரு பேசாம தான் நான் வர சொன்னேன் பேசாமல் வா அப்புறம் அந்த மன்னிப்பிலாம் கேட்டு மறுபடியும் போறாங்க போய் ஒரு ஊர்ல போய் என்ன செய்யறாங்க ஏதாவது சாப்பாடு இருந்தா கொடுங்கன்னு கேக்குறாங்க அந்த காலத்துல விருந்தளிப்பது கட்டாய கடமை ஹோட்டலாம் கிடையாதுல வெளியூருக்காரு ஊருக்கு வந்தாருன்னு சொன்னா கண்டிப்பா அந்த ஊர்ல உள்ளவங்க சோறு கொடுத்தாங்க ஹோட்டல் போயிருவாங்க சாப்பாடு இருக்காது போக முடியாது அதனால சோறு கேட்கறாங்க இல்லன்னு அந்த ஆளுக்கு இவர் என்ன செய்யறாங்க அந்த ஊர்ல ஒரு ஒரு சவர் வந்து சாஞ்சு உழுவுற மாதிரி இருக்கிறது சோறு தராத ஊருக்கு என்ன செய்யறாரு சேவை செய்ய போறாரு அந்த சேவை திகிமித்து விட்டு ஒழுங்கா அது விழுந்துறாம செட்டப் பண்ணி வைக்கிறாரு அப்ப மூசாங்க பசி செய்து சோறு தர மாட்டேன்ட்டாங்க இந்த ஊர்ல வந்துட்டு செவத்தை நிமித்து கொடுக்குற அப்படின்னு கேட்கறாங்க அவர் என்ன பண்ணிட்டாரு முடிஞ்சு போச்சுப்பா இதோ நம்ம டாபிக் ஓவர் இதுக்கு மேல நீ நீங்க ஆகப்பட மாட்டேன் மூணு தடவை சான்ஸ் கொடுத்தாச்சு மூணு தடவை கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்றேன் மூணு தடவை கேள்வி கேட்டுட்டா இருக்கிற அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு இதோட நம்ம வந்து பிரச்சனையை முடிச்சுக்கிறோம் அப்படின்னு போயிட்டு சலாம் சொல்லி அனுப்பி விட்டுறாரு அனுப்பி விடும் என்ன செய்றாரு மூணுக்கு விளக்கம் சொல்றாரு மூணுக்கு என்ன செய்யறாரு விளக்கம் சொல்றாரு என்ன விளக்கம் சொல்றாருன்னு கேட்டா கப்பல் இருக்குல்ல கப்பலையும் உடைச்சேன்னு கேட்டா நல்ல பிரஷா நல்ல கப்பலா இருக்கு அந்த கப்பலை வந்து இந்த கரை ஏறணும் என்ன செய்வான் அந்த அங்க உள்ள ராஜா இருக்கான்ல அவன் தனக்கு எடுத்துக்கணும் நல்ல கப்பலை தூக்கிட்டு வாண்டிருவானா அங்கங்க ஓட்ட உடச்சல என்ன செய்ய மாட்டானா எடுக்க மாட்டான் நம்மள ஓசி ஏற்றிட்டு வந்திருக்காங்க அந்த அளவுக்கு விளங்காம ஏற்றிட்டு வர்றாங்க இந்த ஊர்ல இறங்கணும்னு கப்பலை கை விட்டு போக போகுது லேசா கொஞ்சம் மேல கொஞ்சம் தட்டி விட்டு வச்சிருந்தோம்னா அந்த கப்பல் உங்களுக்கு சொந்தமா போயிரு அதுக்காக தான் வேணும் டேமேஜ் அவ்வளவு இருக்க மாட்டானா நல்ல பொருளா இருந்தா தான் எடுப்பான் அது மாதிரி என்ன செய்யறது நல்லதெல்லாம் எடுத்துட்டு என்ன போது லேசா சின்ன டேமேஜ் பண்ணி விட்டுறது அதுக்காக தான் நான் பண்ணினேன் ஓ அப்படியா சரி அப்ப நீ செஞ்சது கரெக்ட் தான் பெரிய சின்ன வழங்கி சில ரெண்டாவது என்ன கேட்கிறாரு அந்த பையன் இருக்குப்பா கொலை பண்ண அந்த உடனே அவங்க பெற்றோர்கள் ரெண்டு பேரும் நல்ல சாலிகான நல்ல மக்கள் இவன் இருந்து அம்பிட்டு ரெண்டு பேரும் வழி எடுத்து நாசமாக்கிவான் போல இருக்குது இவனால அவங்களுக்கு பெரிய பிரச்சனைகள்லாம் ஏற்படுது அதனால என்ன பண்ணிட்டேன் அவனை கொண்டு விட்டேன் அப்படிங்கிறாரு சரி சொல்லிட்டு அந்த அந்த முடிஞ்சிருச்சு அடுத்து என்ன ஆகுது கேட்டா அந்த சிவத்தை எதுக்கு நிமித்தி வச்ச சோர் தர மாட்டேன் இல்ல அது எதுக்கு நிமித்தி வச்ச அந்த சோர் வந்து ரெண்டு அனாதைகளுக்கு உள்ளது அவங்க சின்ன பிள்ளைங்க இருக்கிறாங்க இப்போ அந்த சோத்துக்கு ஒரு புதையல் இருக்கிறது அந்த புதையல் அவங்களுக்கு சென்று அடையணும் அவங்களுக்கு கிடைக்கணும் செவர் இப்ப விழுந்துருச்சு இல்லைங்க புதையல் இருக்கிறது தெரிஞ்சு போயிடும் செவர் கீழே விழுந்துருச்சுன்னு சொன்னா செவத்து கீழே புதையல் இருக்கிறது அடுத்தவங்க வேணா எடுத்துக்கிடுவான் இந்த செவர் வந்து கொஞ்சம் அவங்க எல்லாம் பெரிய ஆளா போய் பிற்காலத்தில் அவங்களுக்கு உதவணுங்கிறதுக்காக உள்ள ஒரு செவர் அது புதையலு அதுக்காக நான் என்னஞ்சேன் அந்த உள்ளூரை சில நிமித்திச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவரு இதை சொல்றாரு சொன்ன உடனே வந்து இது எல்லாம் எனக்கு கொடுத்த ஆறு அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிச்சிடாரு வைங்களேன் இதை வச்சுக்கிட்டு இதெல்லாம் மெஞ்சான மெஞ்சானத்தை கொண்டு வர்றாங்க டாபிக் தான் இந்த சம்பவத்தில் தான் மெஞ்சானு ஒன்று இருக்கிறோம் என்ன மெஞ்சானோ பாருங்க மூசா நபி அல்லாவுடைய தூதரு அவருக்கு வகையில் வருது சட்டத்திட்டங்கள்லாம் வருது அவருக்கு தவறா தரல கொடுத்தான் எவ்வளவு பெரிய பெரிய நபிமார்கள் பெரிய சிலாகித்து குரான் அதிகமா இடத்துல சொல்ற அளவுக்கு உள்ள ஒரு நபி அவங்க அந்த மாதிரியான ஒரு நபிக்கு வந்து ஒரு ஒரு ஆள் வந்து இவருக்கு தெரியாத ரகசியமான ஞானத்தை சொல்லி கொடுக்கிறார் இதெல்லாம் மறைவான ஞானங்கள் இதெல்லாம் இந்த பையன் எப்படி ஆவான் எப்படி தெரியும் அதுக்குள்ள புதைகள் எப்படி தெரியும் இந்த ராஜா அந்த கப்பல் எடுத்துக்கலான்னு எப்படி தெரியும் இவர் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கிறாரு இவர் என்ன நபியா நபி இல்லைங்கிறாங்க அவங்க இந்த மெஞ்ஞானின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் மூசா நபி அல்லாவுடைய தூதர் இவர் மகான் மகானுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் யாருக்கு தெரியல தூதருக்கு தெரியல அதனால தூதர்கள் வர்றதெல்லாம் எல்கேஜி சொல்லி கொடுத்துதான் வருவார்கள் அதுக்கு மேல உள்ள பாடங்கள் எல்லாம் மகான்கள் ஞானிகளுக்கு என்ன செய்யுங்க அல்லாட்ட இருந்து கிடைக்கும் ஹிலருக்கு தெரிஞ்சது மூசாவுக்கு தெரியவில்லை இல்லையா அப்படின்னு சொல்லி இதுல இருந்து ரகசியமான ஞானம் இருக்கிறது மெஞ்ஞானம்ன்னு ஒன்னு இருக்கிறது அந்த ஞானத்தை நம்ம அடைய வேண்டும் அத அடைஞ்சிட்டா என்னவாயிருமா எல்லாம் அப்படி தெரியுமா ஒருத்தர் வரா உண்மை சொல்றாரா பொய் சொல்றாதான்னு பொய் தான் சொல்றேன்னு கண்டுபிடிச்சிடலாமா எந்த அளவு சொல்லி வச்சிருக்கிறாங்கன்னா இந்த விஞ்ஞானிகள் எப்படி எல்லாம் எப்படி எல்லாம் ஞானம் கிடைச்சிருமா ஒரு ஆள் என்ன செஞ்சாரான் உணவு செஞ்சாரான் மிஞ்ஞானி பார்த்துட்டே இருந்தானா டேய் நீ வந்து இந்த பாவம் செஞ்சுருக்கிற கருத்தா கருத்தா ஒண்ணு அந்த பாவம் செஞ்சிட்டு வந்து இந்த உள்ள செஞ்சவன் அந்த பாவத்தை செஞ்சுட்டு வந்துருக்கிறானா நீ இந்த பாவத்தை செஞ்சு தான் வந்து நீ உள்ள செஞ்சிட்டு இருக்கிறேன் உடனே அவன் முடிச்சிக்கானா எப்படிங்க இது நீ உழு செஞ்சவனே பாவங்கள்லாம் கரையும் அதிசல்ல இருக்குல்ல அவ்வளவுதான் ஹரிசலில் கிடைக்கும் எங்களுக்கு அந்த கரைஞ்சு போற தண்ணியில என்ன பாவம் இருக்குன்னு தெரியும் ஒழு செஞ்சு நீ விட்ட தண்ணிய பாக்குற அதுல வந்து அது இன்னது கலந்து நம்ம சாக்கடை கலந்து கண்டுபிடிச்சிருவோம்ல அந்த மாதிரி என்ன பண்ணி பாவங்கள் கலக்கிற தண்ணியை கூட கண்டுபிடிச்சு வாங்கலாம் இந்த ஞானம் எப்படி இது என்ன கதை இது குரான் அதிசயம் இல்ல இப்படி எவனோ ஒருத்தன் நினைச்சு ஒரு கதையை சொல்லி வைத்துக்கொண்டு கொண்டு பார்க்கக்கூடிய ஞானம் குரான்ல இருந்து கிடைக்காது ஒழு செஞ்சா பாவம் போகும் அப்படிதான் உங்களுக்கு அதிசயம் கிடைக்குமே தவிர அது என்ன பாவம் செஞ்சா எப்படி கரையுதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியாது விஞ்ஞானிகளுக்கு அப்படியே தெரியும் என்ன பாவத்துக்காக சொல்ற உண்மை சொல்றா பொய் சொல்றானு கரெக்டா கண்டுபிடிச்சிருவாங்க நினைச்சிட்டு வந்த ஆமாங்க எப்படி தெரியும் இது கூட கிடைக்காது எப்படி கிடைக்கும் ஞானத்தின் மூலமா கிடைக்கும் முதல்ல சரியத்துல தரிக்காவுக்கு மாறி தரிக்காவில் இருந்து ஹக்கீக்கத்துக்கு மாறி ஹக்கீக்கத்துல இருந்து மாறி பற்றி அடைந்தீர்களே ஆனால் ஞானம் கிடைக்கும் அதுக்கு மூசா நபி சம்பவத்தை ஆதாரமா காட்டுவார்கள் இதுல பல விஷயங்களை நம்ம கவனிச்சுக்கணும் என்ன கவனிக்கணும் கேட்டா அதாவது இந்த அரசன் வந்து கப்பலை உடைச்சிருவாங்க எடுத்துக்கிறாங்க இது ஒரு பெரிய ஞானம்லாம் கிடையாது உள்ளூர்காரங்களுக்கு தெரியும் வெளியூர்காரங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் அவ்வளவுதான் மூசா நபி வெளியூர்காரர் அவர் இந்த ஊர் ராஜா எப்படி இருப்பார்னு தெரியாது இது சிலருக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த நூறு பேருக்கு தெரிஞ்ச விஷயம் இது அதாவது இதுல என்ன ரகசியம் என்ன இருக்குது நல்ல கப்பலை எல்லாம் எடுத்துக்கிறாங்கிறது சிலருக்கு தெரிஞ்ச மாதிரி அந்த ஊர்ல எந்த ஊர்ல அந்த ராஜா இருக்கிறானோ அவ்வளவு தெரிஞ்ச ஒரு விஷயம் ஒரு வெளியூர் காரர் வெளியூர்காரன் வெளியூர் உனக்கு தெரியாது உள்ளூர் ஆளுகளுக்கு தெரிஞ்ச மேட்ரு